நெல்லையில் ஆணவ கொலை வழக்கு தொடர்பாக சுஜித்துடன் செல்போனில் பேசியவர்களுடன் விசாரணை நடைபெற்று வருகிறது. நெல்லையை உலுக்கிய ஐடி ஊழியர் கவின் ஆணவ கொலை வழக்கில் சிபிசிஐடி போலீசார் விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியுள்ளனர். ஏற்கனவே 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலை நடந்த நாளான ஜூலை 27ஆம் தேதியன்று சுர்ஜித் யாருடன் செல்போனில் பேசினார் என்பது குறித்த விசாரணையை சிபிசிஐடி தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நெல்லையில் நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டிற்கு மாநகர காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாக வெளியான செய்திக்கு மாநகர காவல்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. தச்சநல்லூர் காவல் சரகத்தில் நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் பாஜக பூத் கமிட்டி மாநாடு நிகழ்ச்சிக்கு மாநகர காவல்துறை அனுமதி மறுப்பதாக செய்தி ஒன்று பாஜக சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இதற்கு மறுப்பு தெரிவித்து மாநகர காவல்துறை வெளியிட்டுள்ள செய்தியில், உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் அறிவுறுத்தல்கள் படி மாநாட்டிற்கான விளம்பர பதாகைகளை அமைக்க மாநாடு அமைப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. எனவே பாஜக முற்றிலும் உண்மைக்கு புறம்பான செய்தி வெளியிடப்பட்டுள்ளது என மாநகர காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஈக்காட்டு தாங்கலில் இன்டர் ஆர்க் பில்டிங் சொல்யூஷன் அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். ஈக்காட்டு தாங்கல் டிஃபென்ஸ் காலனி பகுதியில் உள்ள இன்டர் ஆர்க் பில்டிங் சொல்யூஷன் அலுவலகத்தில் வருமானத்தை மறைத்து தவறான கணக்குகளை காண்பித்து வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக வருமான வரித்துறையினருக்கு புகார் வந்ததாக கூறப்படுகிறது. புகாரின் அடிப்படையில் வருமான வரித்துறையினர் தொடர்ந்து இரண்டாவது நாளாக சோதனை நடத்தினர். அது மட்டுமல்லாமல் காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களிலும் சோதனையை நடத்தினர். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக போராடிய வழக்கறிஞர்கள் சட்டக் கல்லூரி மாணவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை திரும்ப பெறவில்லை எனில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக வழக்கறிஞர்கள் உரிமை மீட்புக் குழுவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை உயர்நீதிமன்ற ஆவின் நுழைவாயில் முன்பாக தூய்மை பணியாளர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஒன்றிணைந்த உரிமை மீட்புக் குழுவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் 30க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு காவல்துறைக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் பார்வேந்தன், தூய்மை பணியாளர்கள் நடத்திய போராட்டத்தின் போது 6 வழக்கறிஞர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்களையும் காவல்துறை கைது செய்தது என தெரிவித்தார். அதன்பின் நீதிமன்றம் வழக்கறிஞர்கள் 6 பேரை விடுதலை செய்ய உத்தரவிட்டது. ஆனால் காவல்துறை அவர்கள் மீது பொய்யான வழக்கை பதிவு செய்திருப்பதை வன்மையாக கண்டிப்பதாக அவர் தெரிவித்தார்.
6 வழக்கறிஞர்கள் மீதும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் அவர்கள் மீதும் வழக்குகளை புனைவு செய்திருந்தார்கள். வழக்கறிஞர்களை போராடுகின்ற மக்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற வழக்கறிஞர்களை ஏன் கைது செய்கிறீர்கள் நீங்கள் என்று கேட்டு உடனடியாக 6 பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். 6 பேரையும் விடுதலை செய்தார்கள். ஆனால் 13க்கும் மேற்பட்ட வழக்கை காவல்துறை திட்டமிட்டு போட்டிருக்கிறது. தன்னுடைய தவறையெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ தனியார் நிறுவனத்துக்கு கைக்கூலி போல செயல்படுவதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய கோரிக்கை வென்றெடுக்கும் வரை தொடர்ந்து வழக்கறிஞர்கள் உடனிருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட 18வது வார்டில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பயனாளிகளின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒவ்வொரு வார்டுகளிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் எதுவும் நிறைவேற்றப்படாமல் அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் 18வது வார்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பயனாளிகளின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. முகாமில் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு முறையாக பதில் அளிப்பதில்லை என்றும் வேதனை தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் போலீசாரிடம் மீண்டும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக விசாரணை செய்து வரும் சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் திருபுவனம் காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். வழக்கு தொடர்பான ஆவணங்கள் மற்றும் சிசிடிவி காட்சிகளை கொண்டு சிபிஐ அதிகாரிகள் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டனர். திமுக தேர்தல் அறிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அச்சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர் தினேஷ்குமார் ஆகியோர் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியின்படி பல துறைகளின் கீழ் இயங்கும் நியாய விலை கடைகள் அனைத்தும் ஒரே துறையின் கீழ் கொண்டுவரப்படும் என்பதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். மேலும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளர் அலுவலகத்தில் வாயிலில் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர்.
சென்னை KK நகரில் உள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினர் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மின் நுகர்வோர்களை பாதிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், மின் வாரியத்தை தனியார் மயப்படுத்த வகை செய்யும் அரசாணைகளை திரும்பப் பெற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்தினால் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் இலவச மின்சாரம், இலவசமாக வழங்கப்படும் இலவச மின்சாரம், நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் இலவச மின்சாரம் ஆகியவை ரத்தாகும் என்று கூறினார்.
பொதுமக்களை, ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடிய ஸ்மார்ட் மீட்டர் திட்டமாக இருக்கிறது. என்னென்ன பாதிப்புகள்? ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வந்தால் டிஸ்கனெக்ஷன் பண்ண வேண்டியதில்லை, ரீகனெக்ஷன் பண்ண வேண்டியதில்லை என்ற ஒரு தொழில்நுட்பம் வந்தாலும் கூட ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தக்கூடிய இடங்களிலெல்லாம் மானிய விலையில் மின்சாரத்தை தமிழக அரசு கொடுக்க முடியாது. ஏற்கனவே இந்த அரசு எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்கள். என்ன வாக்குறுதி அது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொதுத்துறைகளை பாதுகாப்போம், தனியாரை அனுமதிக்க மாட்டோம், ஆரம்ப கட்ட பணியிடங்கள் எடுப்போம் என்றெல்லாம் வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு மாறாக இப்பொழுது இருக்கக்கூடிய விடியல் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இதை அரசு புரிந்து கொண்டு தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். அப்படி வராத பட்சத்தில் நாங்கள் அடுத்த அடுத்த கட்ட போராட்டங்களுக்கு தீவிரமாக இறங்குவோம் என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை ஐஸ் ஹவுஸ் பகுதியில் உயர் ரக ஓஜி கஞ்சாவை விற்பனை செய்த கல்லூரி மாணவர் உள்பட 2 பேரை போதை தடுப்பு பிரிவு காவல்துறையினர் கைது செய்தனர். ஐஸ் ஹவுஸ் பகுதியில் உயர் ரக போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதாக போதை தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து கஞ்சா வாங்குவது போல் நடித்த காவல்துறையினர் போதைப்பொருள் விற்பனை கும்பலை சேர்ந்த கல்லூரி மாணவர் உள்பட 2 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்த 2 கிலோ ஓஜி கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் சர்வதேச சந்தையில் இந்த போதைப் பொருளின் மதிப்பு 1 கோடி ரூபாய் என தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக மேலும் இருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
சென்னை தி.நகர் பணிமனையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் மூன்றாம் நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஓய்வூதிய பலன்களை உடனே வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. தங்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்றும், இல்லையென்றால் போராட்டத்தை தீவிரப்படுத்தப் போவதாக CITUவின் மாநில இணைச் செயலர் அன்பழகன் எச்சரித்துள்ளார்.
15வது ஒப்பந்த பேச்சுவார்த்தை அடிப்படையில் கடந்த 8 மாத கால அகவிலை அரியர்ஸ் தொகையை வழங்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். 4 தவணையாக தமிழக அரசு தருவதாக வாக்குறுதி அளித்த நிலையில் இன்று வரை அதற்கான எந்தவித முன்னேற்பாடும் செய்யவில்லை. அதேபோன்று தமிழகம் முழுவதும் உள்ள போக்குவரத்து கழகங்களில் தற்போது சென்னையில் 2 பணிமனைகளை மின்சார பேருந்துகளாக தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனை கழக நிர்வாகமே ஏற்று நடத்த வேண்டும்.
நீதித்துறை விமர்சிக்கும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த சீமான் நீதித்துறையை அவமதிக்கும் வகையிலும் நீதிமன்ற செயல்பாடுகளை மோசமாக விமர்சித்தும் பேசியது தொடர்பாக வழங்கப்பட்ட புகார் மீது வழக்கு பதிய உத்தரவிடக் கோரி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் என்பவர் எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் அந்த மனுவை தள்ளுபடி செய்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு பட்டாலியன் காவல்துறையினர் வணிக நோக்கத்தில் நடத்தி வந்த பரணி சைக்கிள் ஸ்டாண்ட் மற்றும் கேன்டீனுக்கு சீல் வைக்கப்பட்டது. வருவாய்த்துறைக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான சுமார் 97 சென்ட் நிலத்தை காவல்துறையினர் வணிக நோக்கத்தில் கடந்த 30 ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த சைக்கிள் ஸ்டாண்டில் பொதுமக்கள், வேலைக்கு செல்வோர், காவல்துறையினர் ஆகியோர் வாகனங்களை நிறுத்திவிட்டு சென்று வந்தனர். இதனால் காவல்துறைக்கு மாதம் 4 லட்சம் ரூபாய் வரை வருமானம் கிடைக்கப்பெற்றது. இதனைத் தொடர்ந்து நேரில் ஆய்வு செய்த வருவாய்த்துறையினர் இனி வாகனங்கள் நிறுத்த அனுமதி இல்லை என கூறி சீல் வைத்தனர். இதனால் காவல்துறைக்கும் வருவாய்த்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.